நான் உங்ககிட்ட இப்போது பகிர்ந்துக்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, எந்திரம், மந்திரம், தாயத்து. எந்திரம்னா என்ன, மந்திரம்னா என்ன, தாயத்துனா என்ன, இது எல்லாமே வேலை செய்யுதா, இது எப்படி இருக்குது அப்படின்னா வேலை செய்யுது. அதுக்கேற்ற முறைகள் அதை நம்ம செஞ்சோம்னா நல்ல நோக்கங்களுக்கு, நல்ல விஷயங்களுக்கு பயன்படுறதுக்கு அது சித்தர்கள் சொன்ன வழிமுறையில் செய்தோன்னா வேலை செய்யுது தான். அதை தவறான வழிமுறைகளை பயன்படுத்திங்கன்னா அது தவறான விளைவுகளை செய்கிறவங்களுக்கும் சரி, செய்ய சொல்கிறவங்களுக்கும் நிச்சயமாக திரும்ப வந்து பிரபஞ்சம் கொடுத்துரும். ஸோ இப்போ நல்ல விஷயங்களுக்காக நம்ம என்னென்னலாம் செய்யலாம் எந்திரத்தை வச்சு அப்படின்னா, வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி செய்யலாம், பொருளாதார தடைகளை நிவர்த்தி செய்யலாம், அதே போல் தொழிலில் வந்து முடக்கம் இருக்குன்னா அதை சரி செய்யலாம். அதுபோல் எதிர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்குன்னா அதுமாரி ஆற்றல்களை வந்து நம்ம வந்து நேர்மறை ஆற்றல்களை அதில் அதிகப்படுத்துறதுக்கு எந்திரத்தின் மூலமாக நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வேறு என்னென்னா சில பிரச்சனைகள்லாம் இருக்கும், இப்போ செய்வினை கோளாறுகள் அதெல்லாமே கூட நம்ம வந்து எந்திரங்கள் மூலயமா வந்து நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடலாம். மற்றபடி பொருளாதார நிலைகளில் உயர்வு, ஏதோ ஒரு கஷ்டங்கள் அதுமாரி இருந்தால் கூட தைரியங்களை கொடுக்கறது கூட எந்திரங்கள் இருக்குது. அதே போல் செல்வ செழிப்பு, தெய்வ சக்திகளை ஆகர்ஷணை பண்ணி அந்த வீட்டில் வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாமே எந்திரங்கள் பயன்படுது. ஒவ்வொரு எந்திரம் இருக்குது, ஒவ்வொரு எந்திரங்கள் பல வகை 69 டைப் இருக்குது, 69 பேர்களில் இருக்குது. அதுக்கு மேற்பட்ட எந்திரங்களும் உண்டு. இப்போ பயன்பாட்டில் ஒரு 69 எந்திரங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது எல்லாமே தோஷ நிவர்த்தி, சாப நிவர்த்தி, அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை கொண்டு வர்றது, என்ன தடைகள் இருக்கோ அதை நிவர்த்தி செய்கிறது அப்படின்ற முறைகளில் வந்து சித்தர்களோட வழிகாட்டுதலில் இப்போ நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் எல்லாரும் போய் பலிக்குதா வேலை செய்யுதான்னா அது கேள்விக்குறி தான். அதை முறையாக கற்றுக்கிட்டு முறையாக நேர்மையாக உண்மையாக அதுக்கான பூஜை புனஸ்காரங்களை செய்து அந்த எண்ணங்கள் ஒருமுகப்படுத்தி அந்த பிரபஞ்ச ஆற்றலோடு அந்த மந்திரங்களை உருவேற்றும் போது அது நிச்சயமாக வேலை செய்யுது. அது நல்லவர்களுக்கு போகும்போது இன்னும் நல்லதாகவே அமையுது. இப்போ இது எளிமையாக எப்படி சொல்கிறது? எந்திரம், மந்திரம், தாயத்து, இது எளிமையாக எப்படி சொல்லலாம்னா, இப்போ நம்ம மந்திரம் அப்படின்னா மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. மந்திரம்ன்றது ஒரு கரண்ட்டுன்னு வச்சுங்க, எந்திரன்றது ஒரு டிவைஸு. இப்போ ஃபேனாக இருக்கலாம், லைட்டாக இருக்கலாம், மோட்டராக இருக்கலாம். அதேமாரி ஒரு மிக்சியாக இருக்கலாம், கிரைண்டராக இருக்கலாம். இது எல்லாமே ஒரு டிவைஸு, ஒவ்வொரு டிவைஸு. இது கரண்ட் இருந்தால் தான் இயங்கும். இது எல்லாமே ஒரு பயன்பாட்டுக்குள்ளது, நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்குது நம்ம பயன்பாட்டில். அப்போ இந்த தாயத்துக்களில் நீங்கள் வந்து சித்தர்கள் சொன்ன வழிகாட்டின்படி நீங்களாக எழுதணும். இப்போ பிரிண்டட்லாம் வந்துச்சு, அதான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பலன் இருக்குது, பிரிண்டடுக்கு பலன் இருக்குது. பட் நம்ம கைப்பட அது 48 நாள் விரதம் இருந்து எழுதணுன்றது தான் ஆகம அந்த முறையே. இந்த விதிகளில் சொல்லப்பட்ட சித்தர்களோட விதிமுறைகளில் 48 நாள் விரதம் இருந்து ஒரே எண்ணத்தில் அந்த செப்பு தகட்டில், செப்புன்னா உங்களுக்கு வந்து சூரியன் ஆதிக்கம் உள்ளது அந்த தகட்டில், அதில் நீங்கள் அந்த எதுக்காக எழுதுறீங்களோ, இப்போ மகாலட்சுமி எந்திரம்னா அதுக்கான எந்திர வடிவமைப்பு இருக்குது. அதை நம்ம அந்த செப்பு தகட்டில் எழுதும்போது பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு எழுதிட்டு, எழுதுறது மட்டும் கிடையாது, அது எழுதிட்டிங்கன்னா அது ஒரு டிவைஸ். அது இது ஒரு ப்ராசஸ்க்காக ஃபேனு, இது சுத்த போது காற்று வர போகுது அப்படின்ற ஒரு டிவைஸ் அது. ஆனால் அது கரண்ட்டு வேணும் அப்படின்னு பார்த்து எழுதுந்தோடு நிற்கக்கூடாது. அதை வந்து ஒரு முறைகள் இருக்குது. 108 வாட்டி, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 108ன்னு அது கணக்கு இருக்குது. 1000 வாட்டி, 1008, அது மாதிரி கணக்கு இருக்குது. அது எந்திரங்கள் தேவைகளை அதோட வீரியத்தை பொறுத்து முறைகள், உச்சரிக்கும் முறைகள் வந்து கவுண்டிங் மாறும். அப்போ நம்ம அந்த முறையில் நம்ம உட்காந்து அதுக்கேற்ற பூஜைக்கான பொருட்கள்லாம் வச்சு தனியாக உட்காந்து அதை நம்ம வந்து அந்த மந்திரத்தை அந்த தகட்டில், இப்போ லக்ஷ்மி தேவினா லக்ஷ்மி தேவிக்கான மந்திரங்கள் இருக்கும், அதுக்கான சித்தர்கள் வழிபாடு இருக்கும். அதை நம்ம ஒருமுகப்படுத்தி அந்த கரண்ட்டை நம்ம அந்த தகட்டில் ப்ராஸ் பண்ணுற பார்த்து அதை இப்போ செல்வ தடைகளை நீக்கி செல்வத்தை கொண்டு வரோம்னா அது அதுக்கான தடைகள்லாம் நீக்கி அதுக்கான வழிகள்லாம் அந்த எந்திரங்கள் அந்த இடத்துல வைக்க பார்த்து காட்டும். இது கரண்ட்டு மாரி டிவைஸ் வந்து உங்களுக்கு எந்திரம், கரண்ட்டுன்றது தான் மந்திரம் உங்களுக்கு. இது வந்து வீட்டில் வச்சுக்கலாம், இல்லை உடனுக்கு உடம்புலே இருக்கணும் அப்படின்னு பார்த்து தாயத்துன்றது தான் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு கருவி மாரி, அதுக்குள்ளே போட்டு கேப்சூல் மாரி ஒரு மருந்தை வந்து கேப்சூல் பண்ணி வைக்கிறது தான் தாயத்து. கேப்சூல் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம் நம்ம உடம்புக்குள்ளன்ற மாரி அது கேப்சூல் பண்ணுறது தான் தாயத்து. இப்போ எந்திரங்களாகவும் ஃப்ரேம் பண்ணி மாட்டிக்கலாம், இல்லை தாயத்தாகவும் எடுத்து நம்ம உடம்புல கூட போட்டுக்கலாம். இது போடுறதுனால நல்ல அதிர்வுகள் கிடைக்கும், இருக்கிற பொருளாதார தடைகள் விலகும், நெகட்டிவிட்டி உங்களை அண்டாது. அதேமாரி கடன் பிரச்சனை அதுமாரி இருக்கிறவங்களை பார்த்து கடனை தீர்க்கிறதுக்கு செல்வ வந்தால் தான் கடனை தீர்க்க முடியும். ஸோ அந்த பொருளாதார சிக்கல்களை நிவர்த்தி செய்து, இடத்துல செய்வினை கோளாறுகள் மாந்திரிகங்கள் இருக்கிறது எல்லாமே நல்ல எந்திரங்களை, இப்போ சுதர்சன எந்திரம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த எந்திரங்களை கரெக்டாக நீங்கள் பூஜை பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து அதுக்கு தூபதீபம் காட்டிட்டு தினமும் வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த வீட்டில் எப்பேற்பட்ட நெகட்டிவிட்டி இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போகிறத நீங்கள் பார்க்கலாம். அதுமாதிரி இதுமாரி நிறையா இருக்குது. வாஸ்து தோஷங்களை நிவர்த்தி செய்கிற எந்திரங்கள்லாம் உண்டு. மச்ச எந்திரம் சொல்லுவாங்க, மச்ச வாஸ்து எந்திரம் சொல்லுவாங்க, கணபதி எந்திரம் சொல்லுவாங்க. அதுபோல் எல்லா தெய்வங்களும் ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய உருப்படுத்தக்கூடிய மந்திரங்களும் எந்திரங்களும் வேலை செய்து அதை நல்ல நோக்கத்துக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இந்த உலகத்தில் நன்மைகள் நடக்கும். எந்திரங்களை மட்டும் வச்சுட்டு உழைக்காமல் இருந்தால் எதுவுமே பண்ண முடியாது. எந்திரங்கள் உங்களுக்கான வழிகளை காட்டும். இப்போ ஃபேன் போட்டிங்கன்னா கரண்ட் இருந்தால் ஃபேன் போட்டால் ஃபேன் ஓடும். நீங்கள் அங்கே உட்காரணும், உட்காந்தா தான் உங்கள் மேலே காற்று படுன்ற மாதிரி நீங்கள் அந்த உழைப்பு எஃபர்ட் போடணும். நீங்கள் வந்து ஃபேனை போட்டுட்டு வேற எங்கன்னா இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது. ஸோ அதேமாதிரி இதெல்லாம் இருந்துட்டு நீங்கள் உழைக்காமல் இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. இது உங்களுக்கான வழிகள், தடைகளை நிவர்த்தி செய்ய பார்த்து நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வந்து உழைப்பு நீங்கள் போட பார்த்து உங்கள் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். இதை நாம் வந்து எப்படி சொல்கிறோம், இதை பற்றியான அனுபவங்கள் இருக்கான்னா நாமளே செய்கிறோம். இது மார்க்கெட்டிங் கிடையாது. யாரும் வந்து என்கிட்ட வாங்கணும்னு நான் சொல்லலை, அதுக்காக கிடையாது. இது உண்மைன்றதுக்காக சொல்கிறேன். நாமளும் பண்ணுறோம், எல்லா எந்திரங்களும் நம்ம பண்ணுறோம். அதுக்கான பூஜை முறைகள்லாம் கற்று வச்சுட்டு கூடுமான வரைக்கும் எழுத தான் ட்ரை பண்ணுறோம். இப்போ தவிர்க்க முடியாத காரணங்களை வந்து பிரிண்டட் வருது. நம்ம 48 நாள் இருக்கும்போது அது வந்து உண்மையாக பண்ணக்கூடிய கால சூழ்நிலையோ அந்த இதுவோ இப்போ இல்லாததுனால பிரிண்டடு நம்ம யூஸ் பண்ணுறோம். எழுத சில பேர் எழுதி கேட்குறாங்கன்னா அதுக்கு எழுதியும் பண்ணுறோம் நம்ம. ஆனால் எழுதி செய்கிறது வந்து அதோட வீரியம் வந்து நல்லாயிருக்கும். பிரிண்டடுன்றதுக்காக எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். அதில் வந்து வீரியம் கொஞ்சம் குறைவு தான். இதுதான் இருக்கும். நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல எந்திரங்களை பூஜைகள் செய்து நல்லவர்கள்கிட்ட வாங்கி நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகளை வந்து நீங்கள் அதில் நிவர்த்தி ஏற்பட்டு நீங்கள் வாழ்வாங்க வாழ்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அனுகிரகம் செய்யும். இறைவன் உங்க கூட இருப்பாருன்னு சொல்லி இந்த தலைப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி.